ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இன்றைக்கெலாம் வந்து கம்ப்ளீட்டாக தங்கமயில பார்த்தா நமக்கு பாவப்படுறதா பரிதாபப்படுறதா இல்லை ஏமா இப்படி வந்து உங்களுக்கு ஒரு இது தேவையாமான்னு நினைக்கிறதாங்கிறது தெரியல. ஏன்னா வந்து சிறகடிக்காசை ரோகிணி மாதிரி இல்லாமல் இவங்க தன்னுடைய அப்பா அம்மாவுடைய கட்டாயத்துக்காகவும் தன்னுடைய தங்கையுடைய கல்யாணத்துக்காகவும் தான் தன்னுடைய கல்யாணத்தை பொய் சொல்லி பண்ணிக்கிறதுக்கு ரெடியானாங்கன்னு தான் நமக்கு ஆரம்பத்துலேருந்து காமிக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நகையெல்லாம் கருத்து போயிடுச்சு, இருந்தாலும் அந்த நகையெல்லாம் ஒன்றும் போட வேணாம், கவலைப்படாதீங்க, நீங்கள் வேறு நகையை போட்டுக்கலாம் அப்படின்னு வந்து மீனாவும் ராஜியும் அட்வைஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க அப்படியே திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நடக்கும் பொழுதே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் ஒட்டு கேட்காம அதுக்கு பிறகு தான் வந்து இப்போ கதிர் ஒட்டு கேட்டுட்டு இருக்காரு. என்ன அப்படின்னா செந்தில் உள்ளே வரும்பொழுது நம்மெல்லாம் மேட்சிங்காக ட்ரெஸ் பண்ணுறோம் அப்படின்னு மீனா சொல்லிக்கிட்டு இருக்காரு. கதிர் மேட்சிங்காக ட்ரெஸ் பண்ண மாட்டானா, அவனுக்குலாம் திமிரு ஜாஸ்தியாக போச்சு, அவனுக்கு இந்த சட்டை கிழிஞ்சட்டும், இவன் போட்டிருக்க சட்டை அது கிழிஞ்சது தெரியாமல் அதையே போட்டுட்டு சுத்தட்டும் அப்படின்னு சாபம்லாம் விட்டுட்டு இருக்காங்க ராஜி. அதை இவர் கேட்டு கூப்பிட்டு என்ன இப்படி ஓவராக பண்ணுற அப்படின்னா வந்து அப்படிதான்டா பண்ணுவேன் போடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோபமாக போன அப்புறமா தான் அவர் மனசு மாதிரி சட்டையை மாற்றலாம்னு முடிவு பண்ணிடுறாரு. இதுக்கு நடுவில் வந்து இப்போ நலங்கெல்லாம் வைக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு மாப்பிள்ளையும் பொண்ணையும் உட்கார வச்சு நிதிஷ் வீடெல்லாம் வர குழலி வந்து அவங்களும் வந்து கொஞ்சம் ட்ராமாலாம் பண்ணி நான் தான் வந்து முதல்ல நலங்கு வைப்பேன்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எதுக்கு எல்லாரும் ஜோடியாக இருக்காங்க, கதிரும் அந்த ஜோடி அது சட்டை மாதிரி வந்துட்டார் வேறு. அதை பார்த்து இந்த பக்கம் ராஜி சந்தோஷப்பட அவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் கலர் மேட்ச் பண்ணி போட்டிருக்காங்க, ஏன் இவர் மட்டும் கலர் மேட்ச் பண்ணி போடல அப்படின்னு சொல்லிட்டு சரவணனையும் தங்கமயிலையும் கேட்குறாங்க. இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இவங்க ஹஸ்பண்ட் எங்கன்னு வேறு தெரில. அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் வந்து அவங்கவுங்க பங்குக்கு வந்து எல்லாம் வந்து கன்னத்தில் சந்தனத்தெல்லாம் பூசிட்டு போனதுக்கு பிறகு அப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அரசி மனசு ஃபுல்லாக ஒரு மாதிரி பீதி ஆகிட்டே இருக்குது, நேரம் நெருங்கிக்கிட்டே இருக்குது. இதுக்கப்புறம் தான் என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம ப்ரோமோவில் பார்த்துட்டோம். இவங்க தேவையில்லாத ஒரு வேலை செஞ்சு கொஞ்சம் கூட குடும்பத்தை யாரையும் நம்பாமல் நானாக தனியாக போகிறேன், தனியாக போய் அவன் பேசணும்னு சொன்னால் கொஞ்சம் பேசினா என்ன ஆக போகுது, பேசினா என்னத்தை பெருசாக பேச போகிறாரு, பேசுறதா இருக்கவர் ஃபோன்லேயே பேசிக்கலாமே, ஃபோனில் தான் பேச முடியுமே, நேரில் தான் பேசுவார், அப்போவே அதில் ஏதோ ரிஸ்க் இருக்குன்னு கூட தெரியாத மண்டா வளர்த்து வச்சிருக்காங்க பிள்ளைய. எரிச்சல் தர மாதிரி இந்த மாதிரி மூளை இல்லாத கதாபாத்திரங்களை பார்க்கும்பொழுது அப்பப்போ ஒரு எரிச்சல் வர ஆரம்பிச்சது. அந்த எரிச்சலான ஒரு விஷயம் தான் இப்போ நடக்க போகுது அடுத்து. ஸோ அதுக்குள்ளார அரசிக்கு குமரவேல் கால் பண்ண இவர் அப்படியே திரு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்கிறதோட இன்றைக்கி எபிசோட முடிக்கிறாங்க. இந்த அழகில் இப்படியே வந்து போணுச்சு அப்படின்னா இந்த சீரியலில் இருக்க எல்லா கல்யாண ட்ராமாவுமே நமக்கு கோவம் வரக்கூடிய விஷயமா தான் இருக்குது. ஈவன் தங்கம் ஏதாச்சும் கொஞ்சம் பரவாயில்ல, கதிர்ராஜ் கல்யாண ட்ராக்கும் கடுப்பாக தான் இருந்துச்சு, மீனா செந்தில் கல்யாண ட்ராக் இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை, இந்த கல்யாண ட்ராக்குமே வந்து எரிச்சல் தர விதமாக தான் இருக்குது. எப்படியோ வந்து குமரவேல் தூக்கிட்டு போய் தாலி கட்டிட்டு வர போறாரா, என்ன நடக்க போகுதுங்கிறத பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். இந்த கதை போகிற போக்கில் உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லிட்டு அப்படியே மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு பிடிச்ச மற்ற சீரியலையும் சொல்லுங்கள்.